இன்றைக்கி நான் மூணாபுரமாக வந்துருச்சு. தலைவி வேறு லெவலில் சம்பவம் பண்ணி விட்டுருச்சு. ஜாக்லினை முகத்திரை வந்து கிழிச்சு விட்டுரு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஷோக்கு நான் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணி வர்றேன் அப்படின்னா நான் எனக்காக விளாட தான் வர்றேன், நான் வந்து புனிதமான ஃப்ரெண்ட்ஷிப்பை காட்ட இங்கே வரல அப்படின்னு சொல்லி சம்பவம் வந்து பண்ணி விடுது. அதாவது இந்த ஷோக்கு நான் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணி வர்றேன் அப்படின்னா நான் எனக்காக விளாட தான் வந்திருக்கிறேன், இந்த ஷோவில் வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பை காட்ட, புனிதமான ஃப்ரெண்ட்ஷிப்பை காட்ட நான் இங்கே வரல அப்படின்னு சொன்னது வேறு லெவலில் இருந்துச்சு. ஜாக்லின் ஃப்ரெண்ட்ஷிப் வந்து எனக்கு அஃபெக்ட் ஆகுது, அந்த ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ளே நான் திரும்பி போய் விழுக விரும்பலை அப்படின்னு சொல்லி அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லினுக்கு ஒரு செருப்படி கொடுக்குறாங்க. அப்படியே வந்து கேமராமேன் வந்து ஜாக்லின் ஃபோக்கஸ் வைக்கிறான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இவ்வளோ இவங்களை பொறுத்தவரை நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்காக நிற்கிறது அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. இவங்களை பொறுத்த நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்காக நிற்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. என்னுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை காட்ட போய் என்னுடைய கேமே நான் வந்து இழந்துருவனோ, என்னோடய கேமே வந்து லூஸ் ஆயிருமோ அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அப்போ நான் எனக்காக விளாட்ற மாதிரி இருக்காதுன்னு ஜாக்லினோட மோத்திரை வந்து கிழிச்சு விட்டாங்க. நம்ம லைவை பார்த்துட்டு இதை ஆல்ரெடி வந்து அப்டேட் பண்ணோம். அப்புறம் திருப்பி ஏன்டா ரிவ்யூ பண்ணுறாங்கறியா? ப்ரொமோ 3ல் வந்து கண்டென்ட்டு புரியுதுங்களா? இதுதான் வந்து சவுண்டுடைய கண்டென்ட். சவுண்ட் என்னடா கண்டென்ட் கொடுக்குறா, சவுண்டு என்னடா பண்ணுறான்னு கேட்குறவங்களுக்கு இதுதான் ஒரு சரியான செருப்படியாக இருக்கும். சவுண்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் கண்டென்ட் கொடுக்குறது. இந்த ஜாக்லினோட மோத்திரை வந்து கிழிக்கிறது, நான் எனக்காக தான் விளாட வந்திருக்கேன், நான் ஒன்றும் ஃப்ரெண்ட்ஷிப்பை காட்ட, புனிதமான ஃப்ரெண்ட்ஷிப்பை காட்டுறதுக்கு இங்கே வரல அப்படின்னு சொல்லி கேட்கறது இருக்குல்ல, இதுதான் கண்டென்ட்டு. புரியுதுங்களா? அது மாதிரி வந்து அதாவது இவங்களை பொறுத்தவரை நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஷிப்காக நிற்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது காட்ட நான் இங்கே வரல, இதுக்கு மேலே நான் ஜாக்னோட ஃப்ரெண்ட்ஷிப்பில் வந்து விழுக மாட்டேன். அவங்க எடுத்த இந்த ஸ்டாண்ட் இருக்குல்ல, அதான் வேறு லெவல் ஸ்டாண்ட் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. தர்சிகா வந்து அவங்க அப்பா வீடான்னு கேட்டதுக்கு இவங்க அடிக்க போனாங்கல்ல, அங்கேருந்து நம்ம சொல்கிறோம் ஜாக்னோட ஃப்ரெண்ட்ஷிப் வந்து தேவையில்லை அப்படின்னு சொல்லி அதே மாதிரி தான் நடந்திருக்கு. ஆனால் இதே ஜாக்லின் என்ன பண்ணுது, அந்த பக்கம் போய் Soundharyaவில் இருந்துக்கிட்டு Soundharyaவோட ஓட்டுகளை வாங்கிடுச்சு. இப்போ போயிட்டு முத்துக்குமரனோடையும் கேவலமாக மஞ்சரியோட ஒட்டி உராசிக்கிட்டு அலையுது. அதோட கேம் வந்து முடிஞ்சிருச்சு. Soundharya என்ன பண்ணிட்டா, ஜாக்லினோட கேம் வந்து முடிச்சு விட்டுருச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.